பெற்று இருக்குது. எனவே நாங்கள் கூறியது போல ஒப்பீட்டு அணுகுமுறை படிமுறை வளர்ச்சியாக வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. நான் ரெக்கார்ட் போட்டதால் திரும்ப ஒருக்கா சொல்றேன். அதாவது சின்ன வயசுல நான் எப்படி இருக்கும்போது என் ஃப்ரெண்ட்ஸ்ல இருக்கிற அந்த ஃபோன் விஷயங்கள், இந்த ஃப்ரெண்ட்ஸ்ல விளையாட்டு பொருட்கள் ஒப்பீடு செஞ்சேனோ, அதே போல ஒப்பீட்டு அணுகுமுறை, அதில் பழமையான ஒப்பீட்டு அணுகுமுறையை பொறுத்த வரைக்கும் சும்மா அரசியல் நிறுவனங்கள் அது சார்ந்த அடிப்படை விஷயங்களை தான் இவங்க ஒப்பீடு செஞ்சிருக்கிறாங்க. ஆனா காலம் போக போக அந்த காலநிலை வளர்ச்சி அடைஞ்சி, அந்த மனிதன் அறிவு முதிர்ச்சி அடைஞ்சி, சூழல் ஒரு மாற்றம் ஒன்று ஏற்பட 20ஆம் நூற்றாண்டுல அவங்க தங்களோட அணுகுமுறையை கொஞ்சம் மாத்துறாங்க. இப்ப நான் என்ற ஒரு 15 வயசுல நான் ஒப்பிடுற விஷயத்த மாத்தினேன். என் ஃப்ரெண்ட்ஸோட ஆடைகளையும் ஃப்ரெண்ட்ஸ் மக்கள் எதை சாப்பிட்றாங்க அந்தந்த விஷயங்களை நான் ஒப்பிட ஆரம்பிச்சேன். அதே போல இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இந்த விஞ்ஞானம் வளர்ச்சி அடைஞ்சதுக்கு பிறகு உங்களுக்கு தெரியும், 1960க்கு பிறகு எதையுமே விஞ்ஞான ரீதியாக பார்க்குற ஒரு சிஸ்டம் வந்துச்சு. எனவே விஞ்ஞானங்கிறதுக்கு ஒரு மதிப்பு இருந்துச்சு. ஏன்னா அவங்க உண்மையை தேடுவாங்க. எனவே எல்லா பாடங்களும் தன்னை விஞ்ஞானமாக்குறதுக்கு முந்தி அடிச்சு ஓடினாங்க. உளவியலா இருக்கட்டும், சமூகவியலா இருக்கட்டும், அதுல நீங்க படிச்சீங்கன்னா அங்கேயும் ஒரு பாடம் இருக்குது, அது விஞ்ஞானமா விஞ்ஞானம் இல்லையான்னு சொல்லி. அதே மாதிரி அரசறிவியலையும் அவங்க விஞ்ஞானமா விஞ்ஞானம் இல்லையான்னு சொல்லி கடுமையா ஆராய்ச்சி செஞ்சாங்க. அந்த வகையில தன்னோட ஒப்பீட்டு அணுகுமுறை கொஞ்சம் மாத்தினாங்க. அதே மாதிரி 21ஆம் நூற்றாண்டு நவீன ஒப்பீட்டு அணுகுமுறையை இன்னும் காலம் வளர்ச்சி அடைஞ்சு தொழில்நுட்பம்லாம் வளர்ச்சி அடைந்த உடனே அதை இன்னும் கொஞ்சம் மாடலாக்கினாங்க. நான் ஒரு 25 வயசுக்கு வந்ததுக்கு பிறகு மக்களோட வீடுகளை பற்றியும் அதையும் இதையும் ஒப்பீடு செய்யற மாதிரி இவங்க என்ன செய்யறாங்க, ஒப்பீட்டை மாத்துறாங்க. அந்த வகையில நாங்க பார்த்தோம், பழமையான ஒப்பீட்டு அணுகுமுறையை பார்த்தோம். இது கிரேக்க உரோம கால அந்த காலங்கள்ல பயன்படுத்தப்பட்டது. அரிஸ்டோட்டில் என்ன செஞ்சாரு, தண்ட பொலிட்டிக்ஸ்ங்கிற நூல்ல கிரேக்க நகர அரசுகளை எல்லாம் அப்படியோ என்ன செஞ்சார், ஒப்பிட்டு அவர் கிரேக்க நகர அரசுகளை வகைப்படுத்தினார். எப்படின்னா ஆட்சியாளர்களோட எண்ணிக்கையை பொறுத்து வகைப்படுத்தினார். அதே மாதிரி நல்ல ஆட்சி எதுங்கிறத பொறுத்து ஒரு வகையை உருவாக்கினாரு. தீய ஆட்சி எதுங்கிறத பொறுத்து ஒரு வகையை உருவாக்கினாரு. ஆட்சியாளர்களோட எண்ணிக்கையை பொறுத்து அவர் ஒப்பிட்டு ஒருவர் ஆட்சி அப்படின்னு காணப்படுது, சிலர் ஆட்சி என்று சொல்லியும் காணப்படுது, பலர் ஆட்சி அப்படின்னு காணப்படுதுன்றாரு. நல்ல முறை அப்படின்னு அவர் கூறும்போது முடியாட்சி, உயர்குடியாட்சி, மிதமான ஆட்சி அப்படின்னு சொல்றாரு. தீயது என்று சொல்லும்போது வல்லாட்சி, சிறுகுழுவாட்சி, மக்களாட்சி அப்படின்னு சில விஷயங்களை சொல்றாரு. இப்ப நாங்க 20ஆம் நூற்றாண்டு ஒப்பீட்டு அணுகுமுறையை பார்ப்போம். இப்ப நாங்க 20வது நூற்றாண்டு ஒப்பீட்டு அணுகுமுறையை பார்ப்போம். 20ஆம் நூற்றாண்டு ஒப்பீட்டு அணுகுமுறையை பொறுத்த வரைக்கும், 20ஆம் நூற்றாண்டு ஒப்பீட்டு அணுகுமுறையை பொறுத்த வரைக்கும் இது வந்து சயின்ஸோட சேர்த்து ஒப்பிட்டாங்க. ஒப்பீட்டு அணுகுமுறையில சயின்ஸையும் பிளஸ் ஆகினாங்க, அதையும் எட் பண்ணி கொண்டாங்க, அதையும் எட் பண்ணி கொண்டாங்க.
சரியா? பாருங்க, விஞ்ஞானத்தோட அந்த ஒப்பீட்டு அணுகுமுறையை கொஞ்சம் சேர்த்து கொண்டாங்க. இது வந்து பழைய ஒப்பீட்டு அணுகுமுறையிலிருந்து வேறுபட்டது. பழைய ஒப்பீட்டு அணுகுமுறையிலிருந்து வேறுபட்டது. ஏனென்றா பழைய ஒப்பீட்டு அணுகுமுறையில் அவங்க ஆராயிறது அரசாங்க முறைகளை பத்தியும் அதுல என்ன எண்ணக்கருக்கள் அதுகளை தாங்க ஒப்பிட்டு ஒப்பிட்டு வந்தாங்க. ஆனா இவங்க என்ன செஞ்சாங்க, இந்த சயின்ஸ் முதலாம் உலகமா யுத்தம் இரண்டாம் உலகமா யுத்தத்துக்கு பிறகு அந்த விஞ்ஞானம் கொஞ்சம் நல்லா வளர்ச்சி அடைஞ்சிச்சு. அப்ப விஞ்ஞானிகளும் இந்த அரசறிவியலை பத்தி கொஞ்சம் ஆராய ஆரம்பிச்சாங்க. ஏன்னா முதலாம் உலக மகா யுத்தம் இரண்டாம் உலக மகா யுத்தத்துல நிறைய உயிர்கள் அழிஞ்சிச்சு. எனவே இதுக்கெல்லாம் காரணம் இது ஒரு அரசியல் நிகழ்வுங்கிறதால விஞ்ஞானிகளும் இதில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சாங்க. எனவே தான் அந்த விஞ்ஞானிகள் அரசியல் கவனம் செலுத்தினதால தான் நடத்தைவாதம் ஒன்று உருவானுச்சு. நாங்கள் அடுத்து படிப்போம் நடத்தைவாத அணுகுமுறை. சரியா? அப்ப இவங்க என்ன செஞ்சாங்கன்னா அந்த ஒப்பீட்டு அணுகுமுறையை பத்தி பார்க்கும்போது அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க. இதுல வந்து நாங்க என்ன செய்யணும்னா அரசியல் நிகழ்வுகளை அனுபவ ரீதியாக ஆய்வு செய்ய வேண்டும். இதுதான் 20ஆம் நூற்றாண்டு அணுகுமுறை. இதை நீங்க மட்டும் பாடமாகினீங்கன்னா போதும். அரசியல் நிகழ்வுகளை அனுபவ ரீதியாக ஆராய்ச்சி செய்ய வேண்டும். அப்படின்னா அரசியல் நிகழ்வுகள் நிறைய விஷயங்கள் நடக்குதுண்டா அனுபவ ரீதியா நாங்க நேர்ல பார்த்து என்ன நிகழ்வுகள் இப்ப தற்காலத்துல நடந்து கொண்டிருக்கிறது, இதுக்கான காரணங்கள் என்னென்று ஒப்பிட்டு ஆராய்ச்சி செய்வாங்க. இதை வந்து செஞ்சாக்கள் யாருன்னு சொன்னா நிறைய அறிஞர்கள் இருக்காங்க. அதை நீங்க பாருங்க. எல்மண்ட், கெல்மன், லிப்செட் போன்ற பல அறிஞர்கள் இருக்கிறாங்க. இவங்க தான் என்ன செய்யறாங்கன்னா நவீன காலத்தில் அவதானிக்கக்கூடிய, கண்களால பார்க்கக்கூடிய அரசியல் நவீனத்துவம், அரசியல் அபிவிருத்தி, அரசியல் கலாச்சாரம், அரசியல் சமுதாயப்படுத்தல், இப்படி அந்த நல்லா வினை கொள்ளுங்க. 20ஆம் நூற்றாண்டு ஒப்பீட்டு அணுகுமுறைண்டா அதாவது விஞ்ஞான ரீதியாக ஒப்பீட்டு அணுகுமுறை பார்த்தாங்க. எப்பயும் விஞ்ஞான ரீதியா எப்படி பார்ப்பாங்கன்னு அவங்க சொல்லுவாங்க, கண்ணுக்கு தெரியாத விஷயத்தை நாங்க ஆராய்ச்சி செய்யறதை விட கண்ணுக்கு தெரிகிற விஷயத்தை ஆராய்ச்சி செய்வோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில தான் இவங்க எதை பார்க்குறாங்கன்னா நடைமுறையில நடக்கிற விஷயங்களை இவங்க ஒப்பீடு செய்யறாங்க. நிகழ்காலத்துல நடக்கிற விஷயங்கள்ல அரசியல் நிகழ்வுகளை ஒன்றோட ஒன்று ஒப்பீடு செய்யறாங்க. இதுதான் 20ஆம் நூற்றாண்டு ஒப்பீட்டு அணுகுமுறை. அடுத்தது 21ஆம் நூற்றாண்டு ஒப்பீட்டு அணுகுமுறை. இவங்க என்ன செய்யறாங்கன்னா நவீன காலத்துல அரசியல், சமூக, பொருளாதார விஷயங்களை பல கோணங்களில பாக்குறாங்க. பல கோணங்கள்ல தொழில்நுட்பம் சார் முறைகளை பயன்படுத்தி இவங்க ஆராய்ச்சி செய்யறாங்க. அதாவது சமகால ஒப்பீட்டு அணுகுமுறை என்னன்னா, நான் சொன்னேனே, நான் சின்ன வயசுல இருக்கும்போது நான் ஒப்பிட்ட முறையும், நான் 15 வயசுல இருக்கும்போது ஒப்பீட்டு முறையும், 25 வயசுல இருக்கும்போது ஒப்பீட்டு முறையும் வேற. ஏண்டா எனக்கு அறிவு வளர்ந்துட்டு. அதே போல இந்த காலத்துல தொழில்நுட்பம்லாம் வளர்ந்துட்டு. எனவே நாங்கள் ஒரு விஷயத்தை ஒப்பீடு செய்யறோம்னா அதையும் பயன்படுத்துவோம். இப்ப ஏஐ நான் பயன்படுத்துவேன். உதாரணமா எனக்கு வந்து ஒரு ஃபோன் வேணும். அப்போ நான் என் ஏஐ எடுத்து என்ன செய்வேன்? இப்போ ஆரம்ப காலத்துல என்ன சொன்னா ஒவ்வொரு கடையாக ஏறி இறங்கி நான் அதை செக் பண்ணியிருப்பேன். ஆனால் இப்போ நான் அப்படி செய்ய மாட்டேன். இந்த ஏஐ எடுப்பேன், ChatGPTக்கு போவேன், 3 ஃபோனில் பேரையும் கொடுத்து இதில் எது சிறந்ததுன்னு நான் கேட்பேன். எனவே அதுவே ஒப்பிடும், ஒப்பிட்டு அதில் எல்லாத்தையும் ஒப்பிட்டு எனக்கு ஒரு முடிவு தரும். நீங்கள் இந்த ஃபோன் எடுங்க, உங்களுக்கு உங்களோட நிலைமைக்கு இந்த ஃபோன் செட் ஆகும், உங்கள்ட்ட இருக்கிற பொருளாதாரத்துக்கு இந்த ஃபோன் தான் செட் ஆகும் நினைக்கிற செல்லு. அப்போ இதே போலதான் நவீன காலத்துல தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்ததுக்கு பிறகு, நவீன காலத்துல தொழில்நுட்பம் வளர்ச்சி அடைந்ததற்கு பிறகு தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி என்ன செய்யறாங்கன்னா இந்த ஒப்பீட்டு அணுகுமுறையை பயன்படுத்துறாங்க, ஒப்பீடு செஞ்சு பார்க்குறாங்க. இன்னும் நவீன காலத்துல இருக்கிற பல விஷயங்களை ஒப்பீடு செய்யறாங்க. சும்மா அரசு நிறுவனங்களை அதையும் இதையும் மட்டும் ஒப்பீடு செய்யாம இவங்க நிறைய விஷயங்களை ஒப்பீடு செய்யறாங்க. மோதலை பத்தி, மோதல் ஏன் நடக்குது, இலங்கையில நடந்த LTT மோதலுக்கும் அதே மாதிரி ரஷ்யாவில் நடக்கிற மோதலுக்கும் என்ன தொடர்பு, அது ஏன் நடக்குது, இது ஏன் நடக்குது, இப்போ ரஷ்யா உக்ரைன் யுத்தத்துக்கும் பலஸ்தீன் இஸ்ரேல் யுத்தத்துக்கும் என்ன தொடர்பு, அது ஏன் நடக்குது, இது ஏன் நடக்குது, அதுக்கு பின்னணி காரணம் என்ன, ஏற்கனவே உலகத்துல எப்படியான போர்கள் நடந்திருக்குது, அது எப்படி தீர்த்து வைக்கப்பட்டிருக்குது, அதை நாங்கள் இதுக்கு பயன்படுத்தலாமா, இப்படின்ற பல விஷயங்களை இவங்க பல கோணங்களை சிந்திக்கிறாங்க. இதான் 21ஆம் நூற்றாண்டு ஒப்பீட்டு அணுகுமுறை. இவங்க என்ன செய்யறாங்கன்னா புதிய தலைப்புகளை எல்லாம் ஒப்பீடு செய்யறாங்க. மோதலை பத்தி ஒப்பீடு செய்யறாங்க, பெண்கள்ற பெண் தலைமைத்துவம், பெண்ணியல் வாதம், பெண் விடுதலை, அதை ஒப்பீடு செய்யறாங்க. அதே போல இன்னும் பல பல புது புது விஷயங்கள் எல்லாம், பொது கொள்கை, இப்படி பல விஷயங்களை ஒப்பீடு செய்யறாங்க. அதே மாதிரி தரவு பகுப்பாய்வு, தரவுகள் எல்லாம் பகுப்பாய்வு, தரவுகள் எல்லாம் சேர்க்கணுமே, நாங்க தரவுகள் எல்லாம் சேர்க்கணும். ஒரு ஒப்பீடு செய்யறேன்டா. அப்ப அரிஸ்டோட்டில் என்ன செஞ்சாரு? ஒப்பீடு செய்யறதுக்கு 158 அரசியல் யாப்புகள் அந்த அரசியல் யாப்புகளை சேர்த்தாரு. இப்படி தரவு சேகரிப்பு சேர்த்து அதை பகுப்பாய்வு செஞ்சாரு, ஒவ்வொன்றிலையும் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. இதெல்லாம் இப்ப எப்படி நடக்குதுன்னா தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நடக்குது. ஏஐல நீங்க கொடுத்து விட்டீங்கன்னா அதுவே தரவுகளை சேகரிச்சு அதுவே பகுப்பாய்வு செய்து அதுவே உங்களுக்கு முடிவை தந்துடும். எனவே எங்களுக்கு காலம் மிச்சம், நிறைய ஒப்பீடுகளை செஞ்சு நல்ல முடிவுகளுக்கு வரையலும். இதுல மனித மனசுல செல்வாக்கு இருக்காது. மனுஷன் தானே, அவன் சரியான ஒரு முடிவு அவனுக்கு கிடைச்சாலும் மனசுக்கு ஏற்ற மாதிரி அதை மாத்தி விட்டுருவான். ஆனா இவங்க என்ன செய்வாங்கன்னா ஏஐ இந்த போன்ற தொழில்நுட்பங்கள் அது அதோட அறிவை மட்டும் மனசு இல்லையா, அதுக்கு அறிவை பயன்படுத்தி சரியான முடிவுகளை தரும். அதே போல பன்முகத்தன்மை, பன்முகத்தன்மை அப்படின்னா இவங்க வந்து வெறுமனே அரசியல்ல மட்டும் நிற்காம அரசியல், சோசியாலஜி, சமூகவியல், டெக்னாலஜி இந்த விஷயங்களையும் எடுத்து அதில் இருக்கிற விஷயங்களையும் அரசியல் எடுத்து அப்படி ஒரு பன்முகத்தன்மையான ஒப்பீட்டோடு செய்கிறாங்க. எனவே இதுதான் என்ன சமகால ஒப்பீட்டு அணுகுமுறை. சரி, இப்ப இவ்வளவு நேரம் நம்ம படிச்சது விளங்கிட்டான்னு நீங்க மெசேஜ் போடுறதோட என்ன செய்யுங்கன்னா இந்த ஷார்ட் நோட்ஸை நீங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் ஒன்று எடுத்து வைங்க. எடுத்து வச்சு உங்களோட ஷார்ட் நோட்ஸையும் நீங்க தயார் செய்யுங்க. கொஞ்சம் எவ்வளோ நேரம் படிச்சதை ஒரு ரீகால் ஒன்று பண்ணுங்க, கொஞ்சம் நினைச்சு பாருங்க.
ஸ்கிரீன்ஷாட் ஒன்று எடுத்து வைங்க. இப்போ இவ்வளோ நேரம் படிச்சு தந்தது உங்களுக்கு விளங்கிட்டா அப்படின்ட்டு எனக்கு இது வந்து போடுங்க. சரி, இதுல ஸ்கூலுக்கு இன்றைக்கு போறார்கள் இருக்கிறீங்களா? ஸ்கூலுக்கு போறவங்க இருக்கிறீங்களா? ஸ்கூலுக்கு போறவங்க இருக்கிறீங்களா? வேற வேற யார் இருக்கிறீங்க? ஒரு ஆள் இருக்கிறீங்க. வேற ஸ்கூலுக்கு போறார்கள்? இல்ல, ஒரு ஆள் தான் இருக்கிறீங்க. சரி, ஸ்கூலுக்கு போறவங்க போய் ரெடி ஆகுங்க. ஸ்கூலுக்கு போறவங்க போய் ரெடி ஆகுங்க. நான் ரெக்கார்ட் போடுவேன் யூடியூப்ல, நீங்க அதை பாருங்க. ஸ்கூலுக்கு போகாதவங்க இருக்கீங்க, நாங்கள் நன்மை தீமையை முடிச்சிடுவோம். நன்மை தீமையை நாங்கள் டக்குன்னு முடிச்சிடுவோம். ஒப்பீட்டு அணுகுமுறை நன்மை தீமையை நாங்கள் டக்குன்னு முடிச்சிடுவோம். இல்லாட்டி மற்றவங்க என்னன்னா ஏதாவது உங்களுக்கு வேலை இருந்தால் செல்லுங்க. நாங்கள் இதில் நன்மை தீமையை ரெக்கார்டில் போடுவோம் உங்களுக்கு. என்ன செய்ய? சரி, நாங்கள் நன்மை தீமையையும் டக்குன்னு பார்த்துடுவோம். ஸ்கூலுக்கு போகிறவங்க டக்குன்னு ஸ்கூலுக்கு போங்க, ரெடியாகுங்க. எல்லாரும் ஷார்ட் நோட்ஸை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டீங்களா? கொஞ்சம் டக்குன்னு போடுங்க மெசேஜில். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டீங்களா? ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டீங்களா?
சரி, இவ்வளவு நேரம் நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லி தந்த உதாரணங்களை குறிச்சு வச்சிங்களா? ஒவ்வொரு இடத்துலையும் உதாரணங்களை குறிச்சு வச்சிங்களா? அதுதான் முக்கியம். நான் சொன்ன உதாரணங்கள், ஒரு விஷயத்திலிருந்து விளங்கின விஷயங்களை குறிச்சு வச்சிங்களா? சரி, இப்ப இதுக்கு முன்னுக்கு நாங்க இவ்வளவு நேரம் பார்த்தோம் சில விஷயங்கள். இதுல வந்து நான் ஏற்கனவே உங்களை வாசிக்க சொல்லியிருந்தேன். இந்த வாசிச்ச விஷயங்கள்ல ஏதாவது உங்களுக்கு சில சொற்கள் விளங்காத விஷயங்களை நான் கோடடிச்சு வச்சிருந்தேன், கோடடிக்க சொன்னேன், அண்டர்லைன் பண்ண சொன்னேன். அதுக்கு விட கிடைச்சிச்சாங்கிற விஷயம், அல்லது உங்களுக்கு எந்த விஷயங்கள் இன்னும் விட கிடைக்கல அப்படின்னா அதை டைப் செட் பாக்ஸில் போட்டு விடுங்க, நான் அதை விளங்கப்படுத்துறேன். குயிக்காக போடுங்க.